உலகெங்கிலும் இருக்கிற தமிழ் சொந்தங்கள் எல்லாருக்கும் வந்து என்னுடைய வணக்கம். இன்றைக்கு வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், பாராளுமன்றத்தில் வந்து மட்டக்களப்பினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் வந்து ஸ்ரீநேசன் என்று சொல்லப்படுறவர் வந்து இரண்டாவது, அதாவது வரவு செலவு திட்டம் வந்து ஜனாதிபதியால் வந்து முன்வைக்கப்பட்டிருக்கு. அதில் வந்து ரெண்டாம் நாள் வந்து வரவு செலவு திட்டம் வந்து முன்வைக்கப்பட வந்து இந்த மட்டக்களப்பை சேர்ந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பை சேர்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தான் இந்த ஸ்ரீநேசன். அவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாராளுமன்றத்தில் உரையாற்றினது வந்து இப்போ இலங்கை முழுவதும் வந்து பெரும் சர்ச்சைக்குரிய விஷயமாக வந்து பார்க்கப்படுது. இப்போ என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல் வந்து இலங்கையில் வந்து உள்நாட்டு யுத்தம் நடைபெற்று கொண்டிருந்தது. தமிழர்களுக்காக வந்து விடுதலை புலிகள் வந்து முப்பது வருடங்களாக போராட்டங்கள் மேற்கொள்ளப்பட்ட ஒரு விஷயம் தெரியும். இதில் வந்து இறுதி யுத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தோல்வி கண்ணுக்கு தெரிய வலிக்கிட்டதால் வந்து சிலர் வந்து அவருடைய கட்டளைக்கு இணங்கவோ இல்லாட்டி அவர்களாகவோ தெரியல, அவர்கள் வந்து சரணடைகிற செயற்பாடு வந்து ஒன்று நடந்தது. அதாவது ஸ்ரீலங்கா இராணுவத்திடம் வந்து விடுதலை புலிகள் வந்து சரணடைகிற செயற்பாடு ஒன்று இருந்தது. வெள்ளை கொடிகளோடு வந்து அவர்கள் சரணடைஞ்சதாக வந்து சொல்லப்படுது. அப்படி ஒரு சூழ்நிலை இருந்தது. இப்போ அந்த சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளை கொடியுடன் வந்தவர்கள் வந்து சரணடைய வந்தவர்களை வந்து துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டு அவர்களை கொலை செஞ்சதாக வந்து ஒரு குற்றச்சாட்டு வந்து இலங்கை இராணுவத்தின் மீது வந்து நீண்ட காலமாக அந்த யுத்த முடிவிலிருந்தே இலங்கை இராணுவத்தின் மீது வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தொலைக்காட்சி ஊடகவியலாளர், அதாவது விடுதலை புலிகளுடைய தொலைக்காட்சி ஊடகவியலாளர் இசைப்பிரியா அவர்கள் வந்து பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாக்கப்பட்டு மிக கொடூரமாக கொலை செய்யப்பட்ட என்ற ஒரு குற்றச்சாட்டும் வந்து இலங்கை இராணுவத்தின் மீது வந்து நீண்ட காலமாக வந்து இருந்து கொண்டு வருது. ஆனால் இதுக்கு ஆதாரபூர்வமான சில விஷயங்கள், புகைப்படங்கள் வந்து வெளியாக இருந்தாலும் இது தொடர்பாக வந்து எந்த நடவடிக்கையும் இது கடந்த கால அரசாங்கத்தால் வந்து அது மேற்கொள்ளப்படலைன்னு சொன்னால் ஒரு யுத்த வெற்றி என்று சொல்கிறது. இப்போ நாங்கள் வந்து விடுதலை புலிகள் வந்து தமிழருக்காக ஒரு நிலம் வேணும்னு சொல்லி சண்டையிட்டார்கள். அது மாதிரி வந்து ஸ்ரீலங்கா இராணுவம் வந்து முழு இலங்கையுமே எங்களுடையதுன்னு சொல்லி சண்டையிட்டாங்க. அப்போ இது வந்து ரெண்டு தரப்புக்கிடையில் வந்து நடைபெற்ற போர். அதில் நிச்சயம் ஏதோ ஒரு தரப்பு வெற்றி பெறும், ஏதோ ஒரு தரப்பு தோல்வி பெறும். இருந்தாலும் வந்து அந்த சண்டை யுத்தங்களில் வந்து மனித உரிமை மீறல்கள் வந்து இருக்கக்கூடாது. அது நிச்சயம் வந்து கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விடயமாக வந்து இருக்கு. உலக உலகளாவிய ரீதியில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், இந்த மனித உரிமை மீறல்கள் எந்த யுத்தம் நடந்தாலும் என்ன சண்டை நடந்தாலும் வந்து அந்த மனித உரிமை மீறல்கள் வந்து கட்டாயம் வந்து கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படுற ஒரு விடயமாக இருக்கும். அப்படி இலங்கை யுத்தத்திலேயும் வந்து பல மனித உரிமை மீறல்கள் வந்து இடம்பெற்றதாக வந்து இருந்தாலும் வந்து இது தொடர்பான எந்த விசாரணையுமே இருக்கல. இப்படியான ஒரு சூழ்நிலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபீல்டு மாஸ்டர்னு சொல்லப்படுறவர், அதாவது வந்து யுத்தத்துக்கு வந்து தலைமை தாங்கியவர் வந்து தான் சரத் பொன்சேகா. இந்த சரத் பொன்சேகா பற்றி சொல்கிறேன்னு சொன்னால் இவர் தான் அந்த யுத்தத்தை முன்னின்று நடத்தினவர், ஃபீல்டு மாஸ்டராக இருந்தவர், யுத்த வெற்றியை இலங்கை இராணுவத்துக்கு வந்து பெற்றுக் கொடுத்தவர். இருந்தாலும் அந்த கடைசி நேரத்தில் வந்து அவருக்கு அந்த பெருமைகள் கிடைக்கக்கூடாது, இந்த யுத்தத்தை வெற்றி பெற்று கொடுத்தவர் சரத் பொன்சேகான்ற பெருமைகள் கிடைக்கக்கூடாதுன்னு சொல்லி அவர் அந்த வேலையை விட்டு கட்டாயப்படுத்தி நிப்பாட்டப்பட்டதாக சொல்லிலாம் நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்குது. இப்போ இந்த அவர் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். இப்படி அந்த விஷயங்கள் எல்லாம் வந்து சரத் பொன்சேகாவிட்டேருந்து இருக்குது. ஸோ இந்த அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இப்போ எங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கருடைய ஆட்சி காலத்தில் வந்து சரத் பொன்சேகா வந்து வாக்குமூலங்களை வழங்க வழிகிட்டிருக்கிறார். அவர் தானாகவே முன் வந்து பல வாக்குமூலங்களை வந்து வழங்க வழிகிட்டிருக்கிறார். இதுதான் இப்போ கடும் பேசு பொருளாக இருக்குது. இது சம்பந்தமாக தான் ஸ்ரீநேசன் சொல்லப்படுற பாராளுமன்ற உறுப்பினர் வந்து பாராளுமன்றத்தில் வந்து கதைச்சிருக்கிறார். அதாவது சரத் பொன்சேகா சொன்ன விடயங்களை சொல்லி சுட்டி காட்டி அவர் கதைச்சிருக்கிறார். அப்போ சரத் பொன்சேகா வந்து என்ன விஷயம் வந்து சொல்லியிருக்கிறார்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், விடுதலை புலிகளினுடைய ஊடகவியலாளர் சொல்ல தொலைக்காட்சி ஊடகவியலாளர் சொல்லப்படுற இசைப்பிரியா வந்து கொடூரமான முறையில் வந்து பாலியல் துஷ்பிரயோகம் செய்து அவர் இறந்திருக்கிறார். அதற்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கபில கெந்தவிதாரண என்று சொல்லப்படுற ஒருவர் தான் இதுக்கு காரணம் என்ற, அதாவது புலனாய்வு பிரிவினுடைய பணிப்பாளராக இருந்தவர், அதாவது யுத்த நேரத்தில் வந்து புலனாய்வு பிரிவினுடைய பணிப்பாளராக இருந்த கபில கெந்தவிதாரண தான் இந்த பாலியல் துஷ்பிரயோகத்தின் மூலம் அந்த இசைப்பிரியா என்ற ஊடகவியலாளர் கொலை செய்யப்பட்டதற்கான காரணம் என்று சொல்லி வந்து அவர் பகிரங்கமாக வந்து சொல்லியிருக்கிறார். முன்னை நாள் ஃபீல்டு மாஸ்டர்னு சொல்லப்படுற சரத் பொன்சேகா வந்து. இப்படியான சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் சிறு வயதில் வந்து இருக்கைக்கு வந்து இங்கே நாங்கள் இந்த வன்னி மாவட்டத்தில் இருந்து நாங்கள் விடுதலை புலிகளுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்த நாங்கள். அப்போக்கு வந்து டிவின்னு சொன்னால் எங்களுக்கு தெரிஞ்சது இந்த விடுதலை புலிகளுடைய தொலைக்காட்சி தான். நியூஸ் சேனல் பார்த்தீங்கன்னு சொன்னால் புலிகளின் குரல் தான். இதான் அப்போ இயங்கும். நாங்கள் அப்போ சின்ன ஆக்களே இருந்தது. அப்போ வந்து டிவியை பார்த்தீங்கன்னு சொன்னால் அடிக்கடி இந்த இசைப்பிரியாக்கா வந்து நாங்கள் அந்த டிவி தொலைக்காட்சியில் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அப்படி இருந்த அவா வந்து இப்போ இந்த யுத்தங்கள் எல்லாம் முடிஞ்சு நாங்கள் முகாமில் இருந்து வெளியே வரைக்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஃபோனுகள் பெருசாக இல்லை. ஃபோன் கொஞ்சம் படிப்படியாக வர வலிக்குது. வ வருஷ வருஷங்கள் போக போக ஃபோன் வர வலிக்குது. அப்போக்க தான் அந்த ஃபோன்களில் வந்து நாங்கள் பார்க்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இசைப்பிரியான்னு சொல்லப்படுற அந்த ஊடகவியலாளர் வந்து முதலாவது கைது செய்யப்படுறா. அந்த வீடியோ இந்த கடலால் கூட்டின்னு வரப்படுவா. ஒரு நிர்வாண நிலையில் வந்து இருப்பான்னு நினைக்கிறேன். அதுக்கு பிறகு அவாவுக்கு வந்து ஒரு சரம் ஏதோ ஒன்று போத்தி விடுற ஒரு இது ஒன்று இருக்கும். அதுக்கு பிறகு விடுதலை புலி ஆண் உறுப்பினர்களோட வந்து அவள் அந்த சரத்தை போத்தி கொண்டு வந்து அப்படி இருக்கிற மாதிரியும், அதுக்கு பிறகு வந்து எந்த ஒரு ஆடை அணிகளும் இல்லாமல் நிர்வாண முறையில் வந்து அவள் சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அதில் வந்து பாக்கிக்கங்களுக்கு திரும்ப தெரியுது பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு வந்து உள்ளாக்கப்பட்டிருக்கலாம்னு சொல்லி மண்டையில் வடி விழுந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்படி இரத்தம் வந்தபடி அப்படி இப்படி கிடந்தவா. அதெல்லாம் பார்க்க வந்து மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு கோபம்பார செயலாகவும் ஒரு கா கவலை ஏற்படுத்துகிற ஒரு விஷயமாகவும் வந்திருந்தது. ஆனால் அதனுடைய உண்மை நிலவரங்கள் வந்து எங்களுக்கு தெரியாமல் இருந்தது, என்ன நடந்தது என்ற விஷயங்கள் வந்து. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நேரத்தில் இந்த யுத்தத்துக்கு பொறுப்பான இருந்த ஃபீல்டு மாஸ்டர் சரத் பொன்சேகா அவர்களை வந்து இதுக்கு வந்து முழு முழு காரணம் வந்து கபில கெந்தவிதாரண என்று சொல்லப்படுற புலனாய்வு பணிப்பாளர் என்ற மாதிரி சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் வந்து இறுதி யுத்த நேரத்தில் வந்து வெள்ளை கொடிகளோட வந்து சரணடைஞ்சவர்கள் வந்து இருக்கிறாங்க. அந்த சரணடைஞ்சவர்களை வந்து சுட்டுக் கொல்றதுக்கு காரணமானவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சவேந்திர சில்வா என்ற மாதிரியும் வந்து சரத் பொன்சேகா வந்து தன்னுடைய தகவலை வந்து பகிரங்கமாக வந்து வாக்கு மூலமாக வழங்கியிருக்கிறார். ஸோ இந்த விஷயத்தை எடுத்துக்கொண்ட எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் தான் அந்த ஸ்ரீநேசன் சொல்லப்படுற நாடாளுமன்ற உறுப்பினர் நாடாளுமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த விஷயத்தை வந்து அறைகூவலாக வந்து விட்டுருக்கிறார். ஏன்னு சொன்னால் கடந்த காலங்களில் வந்து எந்த ஆதாரமும் இல்லை, எந்த வாக்கு மூலமும் இல்லை, அதால் வந்து யுத்த குற்ற விசாரணை நடத்தையில் ஒருத்தரையும் கைது செய்யப்படலை. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யுத்தத்துக்கு தலைமை தாங்கி ஒரு ஃபீல்டு மாஸ்டரை வந்து தானாகவே முன் வந்து வாக்குமூலம் தாரர். வாக்குமூலத்தின் அடிப்படையில் வந்து அவர்களை கைது செய்யலாம். அப்போ அவரே ஒரு வாக்குமூலம் ஒன்று தாரர். கைது செய்கிறதுக்கான காரணங்கள் இருக்குது, இப்போ வாக்குமூலம் இருக்குது, இருந்து கொண்டு நீங்கள் ஏன் ஒருத்தரையும் கைது செய்யலை, அவர்களை கைது செய்து விசாரிக்கணும். எங்களுக்கு சமரசமாக வந்து, அதாவது இன ரீதியாக இல்லாமல் வந்து தமிழர் சிங்களவர் இல்லாமல் வந்து இலங்கை அனைவரும் இலங்கை மக்கள் என்ற ரீதியில் வந்து இந்த விஷயங்களுக்கு வந்து நீங்கள் எங்களுக்கு ஒரு நீதியை தரணும்னு சொல்லி இந்த அரசாங்கத்துக்கு எதிராக வந்து இந்த கேள்வியை வந்து எழுப்பியிருக்கிறார். உண்மைக்குமே வந்து சம உரிமை உள்ள ஒரு நாடாக வந்து நாங்கள் இப்போ இருக்கிறோம் இருக்கிறோம். அப்போ அந்த அடிப்படையில் வந்து யுத்தம் நடைபெற்றிருந்தது. அதில் யுத்த ரீதியாக வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் விடுதலை புலிகளும் வந்து இலங்கை இராணுவம் வந்து இருக்கிறாங்க. இது ஒரு யுத்தம். ஏன்னு சொன்னால் நிறைய விடுதலை புலிகள் உறுப்பினர்கள் வந்து அரசாங்கத்தால் வந்து பிடிக்கப்பட்டு அவர்களுக்கு வந்து தடுப்பு முகாம்களில் வைக்கப்பட்டு யுத்த குற்ற என்ன சொல்கிறது அந்த அதை சொல்கிற மனித உரிமைகள் மீறல் இல்லாமல் அவர்கள் வந்து தடுப்பு முகாமில் வைக்கப்பட்டு அவர்கள் வந்து அவர்களுக்கு இந்த இதுகள் வழங்கப்பட்டு, அதாவது ம ஆலோசனைகள் வழங்கப்பட்டு இரண்டு வருஷம் மூன்று வருஷத்துக்கு பிறகு வந்து சமுதாயத்தோட வாழ்கிறதுக்காக பொது மன்னிப்பு வழங்கப்பட்டு அவர்கள் சமுதாயத்தில் வந்து இருக்கிறாங்க. ஏன்னு சொன்னால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து ஒருத்தரை வந்து கொலை செய்தோம்னு சொன்னால் அது ஒரு பெரிய ஒரு குற்றம். கிட்டத்தட்ட இருபது வருடங்களுக்கு வந்து சிறை தண்டனை பெறுவோம். ஆனால் ஒரு விடுதலை புலி உறுப்பினர் வந்து ஒரு இலங்கை இராணுவத்தினரை வந்து ஏராளமானவர்களை கொலை செய்திருக்கலாம் சுட்டு. ஆனால் அப்படி இருந்தாலும் அவர்களுக்கு பொது மன்னிப்பு வழங்கப்படும். அது மட்டும் இல்லாமல் கொலை செய்கிறது வந்து குற்றம் என்று சொல்லப்படுது. ஆனால் இலங்கை இராணுவம் வந்து விடுதலை புலிகள் உறுப்பினர்களை வந்து நிறைய பேரை வந்து கொலை செய்திருக்கிறார். ஆனால் அவர்களுக்கு வந்து எந்த தண்டனையும் இல்லை. ஏனென்று சொன்னால் ஒரு போர் ஒன்று நடக்கிற இடத்துல வந்து இரண்டு பக்க இராணுவம் வந்து சண்டையிடும், அது வந்து கொலை என்ற இதுக்குள்ள வந்து வராது. இந்த அப்படியான ஒரு சூழ்நிலை இருந்தது. அப்போ கொலை என்ற விஷயத்துக்கு வராது. ஆனால் பாலியல் துஷ்பிரயோகம்ன்றது வந்து அது ஒரு கொடுமையான தண்டனையாகவும் கொடுமையான ஒரு விஷயமாகவும் மனித உரிமை மீறலாகவும் வந்து யுத்தத்தில் வந்து கவனிக்கப்படும். ஏன்னு சொன்னால் எதிரிகள் ரெண்டு பக்கம் எதிரிகள் வந்து சண்டையிடுறது வேறு, வந்து அங்கே இருக்கிற பொதுமக்களை வந்து இப்படியான விஷயங்களுக்கு உள்ளாக்குறது வந்து ஒரு யுத்த மனித உரிமை மீறலாக இருக்கும். அதை விட வந்து சுட்டு கொலை செய்கிறது வேறு விஷயம், ஒரு சரணடைகிறவர்களை வந்து நாங்கள் கொலை செய்கிறது வந்து ஒரு மனித உரிமை மீறலாக இருக்கும். ஒரு சரணடைகிற ஒரு பெண் வீ வீரரை வந்து இல்லை போர் வீரரை வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இப்படி பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாக்குறது வந்து ஒரு மனித உரிமை மீறலாக இருக்கும். அப்போ என்னதான் இருந்தாலும் வந்து சண்டையிட்டவர்களை வந்து இலங்கையை சார்ந்த பிரஜைகள் தான். அப்போ அதற்கான தீர்வை வந்து வழங்கணும்னு சொல்லி ஸ்ரீநேசன் அவர்கள் வந்து பாராளுமன்றத்தில் வந்து அறிக்கையை விட்டிருக்கார். இந்த விஷயத்தை நானும் வெளியே கொண்டதுக்கான காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே இது வந்து நீண்ட காலமாக வந்து எங்களுக்கு நீதி கிடைக்காத ஒரு விஷயமா இருக்குது. இந்த விஷயம் வந்து அரசாங்கம் மத்தியில் போய் வந்து இப்போ இருக்கிற அரசாங்கம் வந்து சிறந்த முறையில் செயற்படும் போல வந்து எங்களுக்கு எல்லாருக்குமே தெரியுது. அப்போ அவர்கள் இந்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் வந்து இந்த விஷயங்களுக்கான நீதி, அந்த இறந்தவர்களுடைய ஆத்மா சாந்தி அடைய வேணும்னு சொல் அடையணும்னு சொன்னால் அதுக்கான நீதி கிடைக்கணும். அதுக்காக வந்து இந்த அரசாங்கம் வந்து சிறந்த தீர்ப்பை வழங்கணும்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி சொந்தங்களை, மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். Sankiliyan யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள்.